அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் அவர்கள் வெளிநாட்டுக்காரங்க அமெரிக்கால வேலை பார்ப்பாங்க இல்லையா? அதாவது நம்ம இந்தியர்கள் நிறைய நாட்டை சேர்ந்தவங்க வந்து அமெரிக்கால வேலை பார்ப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பு வச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அ- அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து எப்போ ஆட்சிக்கு வந்தாரோ அதுல இருந்தே பல நடவடிக்கைகளை வந்து ரொம்ப வந்து தடாலடியா எடுத்துட்டு இருக்காரு. அதுல முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்களுடைய நாட்டு அமெரிக்காவிலுடைய மக்க அமெரிக்கால இருக்கக்கூடிய அந்த குடியுரிமை மக்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதா வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஒண்ணும் பெரிய தப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நாட்டு மக்களை சேஃபா பாத்துக்கணும் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. இந்தியர்களுக்கு வந்து நிறைய வந்து நெருக்கடியை கொடுத்துட்டே இருக்காரு. அஹ் வரி விதிப்பு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ மறுபடியும் வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இந்தியாவிலிருந்து, அதாவது இந்தியர்களுக்கு மட்டும் கிடையாது, வெளிநாட்டு இந்தியா அமெரிக்காவை விட்டு வெளிநாட்டுல இருந்து எந்த மக்கள்லாம் அமெரிக்காவில வேலை பாக்குறாங்களோ, இந்தியா உட்பட எந்த நாடெல்லாம் வேலை வேலை பாக்குறாங்க அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்னன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இப்ப அமெரிக்கால வேலை பாக்குறது வந்து நிறைய பேருக்கு ஒரு பெரிய கனவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அந்த கனவு வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருக்கும் குறைய ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ட்ரம்ப் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல அமெரிக்கால வேலை பார்த்துட்டு ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வேலை பார்ப்பாங்க தெரியுமா? அதுக்கு வேலை வாய்ப்பு அந்த அனுமதி காலம்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, இத்தனை வருடங்கள் அப்படின்ட்டு. அந்த அனுமதி காலம் முடியும் போது அந்த எக்ஸ்டென்ஷன் அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்டென்ஷன் அப்ளை பண்ணும்போது வந்து நம்மளே நம்ம நம்மளே அப்ளை பண்ணிக்கலாம். அதை அப்ளை பண்ணி நமக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. சில பேருக்கு கொடுப்பாங்க, சில பேருக்கு கிடைக்காத மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஜோ பைடன் வந்து அமெரிக்கால அதிபரா இருக்கும் போது அந்த அனுமதி காலம் முடிஞ்சும் ஐநூத்தி நாற்பது நாட்கள் வந்து அமெரிக்கால வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற வந்து ஒரு அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா அதை வந்து இப்போ அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அதை நிறுத்தி வச்சிருக்காரு. அதாவது தானாகவே அந்த ஆவணங்களை சப்மிட் பண்ணி பண்ணக்கூடிய அந்த விஷயத்த வந்து அக்டோபர் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்த வந்து நிறுத்தி வச்சிருக்காரு. இதனால அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்தியர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அவங்க தான் பெருமளவில் வந்து அதுல வந்து பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்த நாட்டை கம்பேர் பண்ணும்போது இந்தியர்கள் தான் அங்க அதிகமா இருக்காங்க. கண்டிப்பா வந்து இவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு சொ- எதிர்பார்க்கப்படுது. மக்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய மோடிஜி போய் அதெல்லாம் பேசி சரி பண்ணிவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.